சென்னையில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் வரும் ஏழு, எட்டு ஆகிய இரு நாட்களும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் America, France, Germany, Japan, Taiwan உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த நிலையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, தொழில்துறை செயலாளர் அருண்ராய் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், கையெழுத்தாக உள்ள முக்கிய ஒப்பந்தங்கள் குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். குறிப்பாக முதலீட்டாளர் மாநாடு மூலம் ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. தொழில்துறை, ஆட்டோமொபைல், எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம், சுற்றுலா உள்ளிட்ட துறைகளில் அதிக முதலீடுகளை ஈர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியை பள்ளி, கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு ஒலிபரப்ப அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.